இன்று வைகுண்டஏகாதசி 10/1/2025 நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. காலையில் ஸ்ரீரங்கத்து எம்பெருமான் சொர்க்கவாசல் திறந்து அன்பர்களுக்கு அருளாசி வழங்கிவிட்டார். இந்த ஏகாதசி விரதத்தை முழு பட்டினி இருந்து உபவாசம் இருந்து அனுஷ்டிப்பவர்கள் துளசி இலைகளையும் குளிர்ந்த நீரை மட்டுமே அருந்துவார்கள், உறங்கவும் மாட்டார்கள். அந்த பகவானை எண்ணி பாராயணம் செய்வார்கள் பல பல பாடல்களை. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக அப்படி என்றும், ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, கிருஷ்ண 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 ஹரே ஹரே அப்படின்னும், ராமநாம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே போன்ற பாடல்களையும் எம்பெருமான் குறித்த மற்ற பாடல்களையும் பாராயணம் செய்து கொண்டிருப்பார்கள், உறங்க மாட்டார்கள். துவாதசி பாரணையில், பாரணை என்றால் பார்த்து உண்ணுதல், அதாவது சில பொருட்களை தவிர்க்க வேண்டும், சில பொருட்களை கட்டாயம் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் பாரணை. பார்த்து உண்ணுதல்ங்கிறது தான் காலப்போக்கில் பேச்சு வழக்கில் பாரணைன்னு வந்துருச்சுன்னு எங்கள் ஆட்சி சொல்லுவாங்க. அந்த விரதம் தீவிரமாக இருப்பவர்கள் மசாலா, வெங்காயம், பூண்டு போன்ற பொருட்களை தவிர்த்து விடுவார்கள். அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய், பரங்கிக்காய் போன்றவற்றை கட்டாயம் சேர்ப்பார்கள். அதோட இந்த காய்கறிகள் உட்பட 21 வகையான காய்கறிகளை சேர்த்து சமைத்து ஆண்டவனுக்கு படைத்து அதற்கு பிறகு முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கும் தர்ப்பணம் செய்வார்கள். அதன் பிறகு காக்கைக்கு உணவளிப்பார்கள். அதற்கு பின்னர் தான் தாங்கள் சாப்பிட்டு தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்வார்கள். இந்த விரதம் ஆண்டவன் மற்றும் முன்னோர்களின் நல்லாசிகளை நமக்கு பெற்றுத்தரும் என்பது நம்பிக்கை, அது உண்மையும் கூட. இந்த இடத்துல நம்ம ஒன்றை நினச்சி பார்க்கணும் பிள்ளைங்களா. நம்ம பெரியவங்க எந்த விஷயத்தையும் ஆன்மீகத்தோடையும் அறிவியலோடையும் இணைத்தே பார்த்திருக்கிறார்கள், அதன்படியே வாழ்ந்து காட்டியும் இருக்கிறார்கள். உடல்ங்கிறது ஒரு மெஷின் தான்.
க்ளீனிங் டே, மெயின்டெனன்ஸ் டே என்று தொழிற்சாலைகளில் வாரத்தில் ஒரு நாளோ 15 நாளைக்கு ஒரு நாளோ விட்டு க்ளீன் பண்ணுறாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம உடலில் இருக்கிற மிஷின்களையும் க்ளீனாக வச்சுக்கிறதுக்காகத்தான் நம்ம பெரியவங்க இந்த மாதிரி விரதங்களை அனுஷ்டிக்க நமக்கு நெறிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதன்படி வாழ்ந்து காட்டியும் இருக்கிறார்கள். இந்த விஷயங்களையெல்லாம் நமது பிள்ளைகளுக்கு, அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் எடுத்துச் சொல்ல வேண்டும் இளம் பெற்றோர்களே. பாரதம் புண்ணிய பூமி. நம் முன்னோர்கள் காட்டிய வழியில் நம் வாழ்க்கையை அமைத்து கொண்டு நல்வாழ்வு வாழ அந்த எம்பெருமான் அனைவருக்கும் அருளட்டும். ஓம் நமோ நாராயணாய நமக.